காட்டி திருப்பெருந்துறையுறை கோயிலும் காட்டி அந்தணனாவதும் காட்டி வந்தாய் வழியடியோம் கண்ணகத்தே நின்றி எழுந்தருளாயே. ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளங்கொழியாய் எண்ணிறந்த எல்லை இலாதானே நின் பெரும் பொல்லா வினையேன் புகழுமாறு ஒன்றறியேன்.
பால் ஒண்ணுதானா? பொறுமையா பாரு.
புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் பல்லசுரராகி முனிவராய் தேவராய் எல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான்.
அது ரெண்டு இருக்கு.
மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன். உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயாயன ஓங்கி ஆழ்ந்து அகன்ற நுண்ணியனே.
வேதங்கள்.
மெய்யாய் தனியாய் இயமான நாம் விமலா பொய்யாயின எல்லாம் போய் அகல வந்தருளி மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே. எஞ்ஞானம் இல்லாதே இன்பப் பெருமானே. அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே ஆக்கம் அளவு இறுதியில்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின்றொழும்பின் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நெறியானே. மாற்ற மனங்கழிய நின்ற மறையோனே.
அனுசு, இதை கழுவி எடுத்துவாப்பா.
கலந்தமால் கண்ணலோடு நீ கலந்தார் போல பிறந்தடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமான் நிறங்களோர் ஐந்துடையாய் முன்னோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினை ஏன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம் பாவம் என்னும் கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்தெங்கும் புழுஅழுக்கு மூடி மலஞ்சோறும் ஒன்பது வாயிற்குடிலை மலங்க புலனைந்தும் வஞ்சனையை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்து உள்ளுருகும் நலந்தானில்லாத சிறியேற்கு நல்கி நிலந்தன் மேல் வந்தருளி நீள்கழல்கள் காட்டி ஞாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே மாசற்ற சோதி மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே தேனார் அமுதே சிவபுரனே பாசமாம்பற்றறுத்து பாரிக்கும் மாரியனே நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சங்கட பேராது நின்ற பெருங்கருணை பேராரே ஆராவமுதே அளவிலா பெம்மானே ஓராதார் உள்ளத்து ஒளிக்கும் ஒளியானே நீராயுருக்கியன் ஆருயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பருக்கு அன்பனே யாவையுமாய் எல்லையுமாம் சோதியனே துன்னுருளே தோன்றா பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே கூர்த்த மெய்ஞானத்தார் கொண்டுணர்வார் தம் கருத்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே போக்கும் வரவும் புணர்வுமிலா புண்ணியனே காக்கும் எங்காவலனே காண்பரிய பேரொளியே ஆற்றின்ப வெள்ளமே அத்தாமிக்காய் நின்ற தோற்றச் சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவான் தேற்றமே பெற்ற தெளிவே என் சிந்தனையுள் ஊற்றான உண்ணார் அமுதே உடையானே வேற்று விகார விடக்குழம்பின் உட்கிடப்ப ஆற்றே நம்மையா அரணே கோ என்றென்று போற்றி புகழ்ந்திருந்து பணிந்து.
இதை கழுவி எடுத்துவாங்க. ஏம்பா, ஏய், அப்படியே போட்டு கலர சொல்லு. எல்லாத்தையும் போட்டு கலருங்க. கொஞ்சம் தனியா வேணா கலருங்க. ஏன்னா அது இது நுர போயிடும். இது கெட்டியா இருக்கு. கத்திங்கப்பா, கத்திங்கடா. பாருப்பா, கீழே வாழைப்பழம் கத்தி எங்கய்யா? கத்தி எங்கய்யா? ஐயா, அங்கே பண்ணிக்கலாம்.
திருச்சிற்றம்பலம்.
நந்தி பெருமாள் கொடுத்துருங்க.
எது இதுவா?
நந்தி பெருமானுக்கு
சரி சரி சரி
இறங்கி இருக்கீங்க. பஞ்சாமிர்தம் பண்ணிட்டு இருக்கேன்.
சரி. இப்ப கரும்பு.
கரும்பு அடுத்தது என்ன அப்படி வரிசையா? இது பஞ்சாமிர்தம் பண்ணிக்கலாமா?
பஞ்சாமிர்தம் பஞ்சாமிர்தம்.